Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் பிப்ரவரி மாதம் கடனை அடைப்பதற்கான மைத்ரேய முகூர்த்தம், தேதி, கிழமை மற்றும் நேரம், இதை தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த ஒரு பதிவு இஸ்லாமிய சகோதர சகோதரிகள், கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள், எல்லா சமயத்தினருக்குமே இது பொருந்தும். இந்த குறிப்பிட்ட தேதி நேரத்தில் நீங்கள் உங்களுடைய கடன் தொகை எவ்வளவாக இருந்தாலும், கடல் அளவாக இருந்தாலும் சரி, மலை அளவாக இருந்தாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட ஒரு சின்ன தொகையை நான் சொல்லக்கூடிய குறிப்பிட்ட தேதியில் நேரத்தில் எடுத்து வச்சுடுங்க. இது வந்து கடனை அடைப்பதற்காக அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எடுத்து வைக்கும்போது உங்களுடைய கடன் தொகை எவ்வளவாக இருந்தாலும், எவ்வளவு லட்சமாக இருந்தாலும், கோடியாக இருந்தாலும் காணாமல் போயிடும். அதே மாதிரி இந்த நேரத்தில் நம்ம கடன் தொகை அப்படிங்கிறத ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலமாக கூட அடைக்கலாம். சரி, இப்போது நான் இந்த பிப்ரவரி மாதத்துக்கான தேதி, கிழமை, நேரம் சொல்கிறேன், குறித்து வச்சுக்கோங்க. பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி திங்கட்கிழமை நள்ளிரவு 12:57 மணி முதல் அதிகாலை 3:08 மணி வரை. மீண்டும் பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை காலை 10:44 மணி முதல் காலை 11:42 மணி வரை. பிப்ரவரி மாதத்தில் இந்த 2 நாட்கள் தான் மைத்ரேய முகூர்த்த காலமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த நேரத்தை பயன்படுத்தி உங்களுடைய கடன் தொகையை அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். பணமாக இருந்தாலும் சரி, ஆன்லைன் டிரான்சாக்ஷனாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுடைய கடன் காணாமல் போகும். இதே மாதிரியான மைத்ரேய முகூர்த்த பதிவு அடுத்த மாதமும் தரத்துக்கு கண்டிப்பாக நான் முயற்சி பண்ணுறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.